தட்டடவு எப்படி சதுஸ்ர ஏக தாளத்துல நம்ம விளம்ப மத்தியமம் துரிதம் போட போறோன்றதான் பார்க்க போறோம். தலம் குத்தக்கத்தி குத்தக்கத்த திங்கின தோம் தை யா தை இ தை யா தை இ தை யா தை இ தையா தையி தையா தையி தையா தையி தையா தையி தாம். இது தட்டடவு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இப்போ தட்டடவு செகண்ட் ஸ்டெப் அதே சொற்கட்டு தான் வரப்போகுது. அதை இன்னொரு வாட்டி தட்டடவு செகண்ட் ஸ்டெப் செய்கிறேன். தலங் குத்தக்கத்தி குத்தக்கத்த திங்கின தோம் தை யா தை இ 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 தையா தையி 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 தாம். தட்டடவு நம்ம இரண்டு இரண்டு முறை பயன்படுத்துவோம் ஒரு காலுக்கு. அதனால கை தாளமும் இவ்வாறு பயன்படுத்துவது எளிமையாக இருக்கும். தட்டடவு மூன்றாவது அடவு சொற்கட்டு தெய் தெய் தாம் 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 தை தை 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 தாம் தாம். வலது இடது புறம் நாம் தை தை தாம்ன்ற அளவுகளை பயன்படுத்தும் போது சதுஸ்ர ஏக தாளத்தில் எப்படி போடுறன்றது இப்போ போட்டோம். இப்போ தட்டடவு ஃபோர்த்து ஸ்டெப், அது சொற்கட்டுக்கு எப்படி கையில் தாளம் சதுஸ்ர ஏக்கத்தில் போடுறது. தை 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 சொற்கட்டு நம்ம பயன்படுத்துவோம். தை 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 தாம். இப்போ தட்டடவு அஞ்சாவது அடவு தை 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 தாம். ஆனா இதுல முதல்ல தை தைன்றது விளம்பரத்துலயும் தை தைன்றது நடுவுல வர்றது விளம்ப காலம் வரும்போது மத்தியம காலத்துலயும்.
போகும். தாம்ன்றது விளம்ப காலத்துல நிற்கும். விளம்ப காலம் செய்யும் போது அந்த இடையில இருக்கிற தை தை வந்து மத்தியமும், மத்தியம காலம் செய்யும் போது துரிதமும், துரித காலம் செய்யும் போது அதிவேகத்திலையும் பயணப்படும். அப்ப அதுக்கு தகுந்த பாட நம்ம சொற்கட்டு சொல்லணும். தை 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 தாம், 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 தை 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 தாம் தாம். இது தட்டடவு அஞ்சாவது அடவோட சொற்கட்டை சதுஸ்ர ஏக தாளத்துல எப்படி பண்றதுன்னு பார்த்தோம். அதே தட்டடவு ஆறு செய்யும் போது நம்ம எப்படி மூன்று மூன்று தட்டடவுல தை தை தாம் சொன்னோமோ அதே மாதிரி ஆறு சொல்லுவோம். அப்ப அதே போலதான் தை தை தாம் ஃபோர்த்து காலம் வந்து பிரேக்கு கிடைக்கும் நம்மளுக்கு. அப்போ தை தை தாம், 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 தை தை தாம் தாம். இப்படி தட்டடவை சதுஸ்ர ஏக தாளத்துல எப்படி போடுறதுன்றது நம்ம இன்னைக்கு பார்த்தோம்.